Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, நவம்பர் மாதம் 12ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு இயேசு நாமம். இன்றைய தியான வசனம் அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. தியானம். ஒரு சமயம் ஆண்டவராகிய இயேசுவின் சீஷர்களாகிய பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷன் தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசலண்டையிலே இருந்து தேவாலயத்திலே பிரவேசிக்கப் போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். அப்பொழுது பேதுரு, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். அக்காலத்தில் இருந்த யூத மத தலைவர்களின் ஆலோசனை சங்கத்தார் இந்த நன்மையும் அதிசயமான செயலை கேள்விப்பட்ட போது சந்தோஷமடைவதற்கு பதிலாக அவர்கள் கோபமடைந்தார்கள். மேலும் அவர்கள் பேதுருவையும் யோவானையும் கைது செய்தார்கள். பேதுரு அவர்கள் சங்கத்தின் முன்னிலையிலே நின்று, இயேசு கிறிஸ்துவினாலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும் படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். பேதுரு இயேசுவின் நாமத்தை அறிக்கையிட்டது அவர்களுக்கு மிகவும் இடறலாக இருந்தது. அதனால் அவர்களின் நாவை எப்படி அடக்குவது என்று யோசனை பண்ணி அவர்களை துன்பப்படுத்த மனதாயிருந்தார்கள். மேசியா வெளிப்பட எதிர்பார்த்திருந்த அவர்களே மேசியாவாகிய இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். அவரை பின்பற்றுகிறவர்களை துன்புறுத்தினார்கள். சிலர் இயேசுவின் இரத்த சாட்சியாக மரித்தார்கள். இவ்வண்ணமாகவே இன்றும் இயேசுவை பின்பற்றுவோருக்கு நிந்தனைகள், போராட்டங்கள், அவமானங்கள் உண்டு. அதனால் இந்த உலகத்திலே அந்த ஜீவவாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் காணப்படுகிறது. இந்த சத்தியத்தை அறிந்து உணர்ந்து அவரிலே நிலைத்திருக்க நமக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை அவர் கொடுத்திருக்கின்றார். ஜெபம் செய்வோம். இடுக்கமான வாசலை கண்டுபிடிக்க உணர்வுள்ள இருதயத்தை தந்த தேவனே, அந்த ஜீவ வாசல் வழியாக பிரவேசித்து முடிவு பரியந்தம் அந்த வழியிலே நிலைத்திருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம்.